ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் Lovely Chef மூலியமாக உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், முருங்கைக்காய் முருங்கைக்கீரை சூப் பண்ண போகிறோம். அது என்னன்னா, இன்னைக்கு என் ஒய்ஃப் கேட்டாங்க. என் ஒய்ஃப் கொஞ்சம் கன் கன்சீவாக இருக்காங்க. ஏன்னா இது மாதிரி நேரத்தில் முருங்கைக்கீரை இல்லை முருங்கைக்காய் அது மாதிரிலாம் சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்றது இல்லை முருங்கைக்காய் முருங்கைக்கீரை சூப் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுன்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணி கொடுக்க போகிறேன்னா, முருங்கைக்கீரை சூப்பும் பண்ண பண்ணி கொடுக்க போகிறேன். சரிங்களா? அதுக்கு என்னன்னதுன்னா என்னென்னா ஒன்றும் ஆயில் சேர்க்கல, ஒன்லி அப்படி நான் முருங்கைக்கீரை அந்த இதெல்லாம் போட்டு பண்ண போகிறேன். எப்படி பண்ண போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து எடப்பட்ட கேப்பில் வந்து இது வெண்டி நாட்டு வெண்டிக்காய் வருவல் பண்ண போகிறேன். அதுவும் பண்ண போகிறேன். எப்படி இப்போ பண்ண போகிறேன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Lovely Chef பாருங்கள். பாய். அதுக்கு தேவையானது முருங்கைக்கீரை அப்படியே நான் வந்து காம்போடே வச்சுருக்கேன். அந்த காம்போடே வச்சுருக்கேன். இதை முடு அப்படியே போட்டு உள்ளே போட்டு பாயில் பண்ண வேண்டியதான். அப்படியே பாயில் பண்ணி ஸ்டைன் பண்ண வேண்டியதான். என்னென்ன முருங்கைக்கீரை நல்லா கொழுந்து கொஞ்சம் கொழுந்தானது, அந்த பூச்சி இல்லாமல் வச்சுருக்கேன் முருங்கைக்கீரையை. அடுத்தது நாலு இது முருங்கைக்காய் வச்சுருக்கேன். முருங்கைக்காய் வந்து நாலு பீஸ் வச்சுருக்கேன். அது அப்படியே பாயில் ஃபுல்லாக ம மேஸாக வர பாயில் பண்ணோம்னா அது ஃபுல்லாகவே இறங்கிடும். அதுலேயே ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், லைட் ஸ்பைசிக்கு கொஞ்சம் காரத்துக்கு. கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழை வந்து ஒன்ப ஒரு ஒரு கொத்தமல்லி தலையை வந்து ஒரு மூணாக வச்சுருக்கேன். அது தண்டு முடிஞ்ச வரைக்கும் தண்டு நிறையா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். என்னன்னா ரொம்ப தண்ணியாக இல்லாமல், தண்ணியை மட்டும் ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்கனிங்க்கு கொஞ்சம் பாசிப்பருப்பு அந்த போட்டு பண்ணோம்னா கொஞ்சம் திக்கனிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி, அப்புறம் ரெண்டு தக்காளி, தக்காளி போட்டு கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும். ரெண்டு வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை அப்படியே போட போகிறேன், உருவாமல் அப்படியே போட போகிறேன். அந்த இதோட நல்லா இருக்கும். அப்படியே ஸ்டைன் பண்ணிடுவோம்ல, அதனால் கொஞ்சம் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், இஞ்சி இடித்து வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு ஜீரகம். சரிங்களா? அவ்வளோதான். இது எப்படி பண்ண போகிறேன்னு பார்ப்போம் அடுத்து.
Three.
Okay, இப்போ அடுப்பு பற்ற வைக்கிறேன்.
Okay.
ஒரு சின்ன குக்கரில் வச்சு அடுப்பு பற்ற வைக்கிறேன். இப்போ என்னன்னா, நான் வந்து முருங்கைக்கீரை அப்படியே போடுறேன். ஒன்றும் ஆயில் போடல, ஒன்றும் போடல. அதை முருங்கை கீரையை அப்படியே உள்ளே போடுறேன். ஓகேங்களா? முருங்கைக்கீரை போட்டேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா அப்படியே ரெண்டாக கீறி வச்சிருக்கேன். அந்த பச்சை மிளகா போட்டேன். அவன் முருங்கைக்காவை போடுறேன். அப்புறம் கொ கொத்தமல்லி தலையை போடுறேன். அடுத்து கருவேப்பிலை அப்படியே போடுறேன். பூண்டு போடுறேன். அப்புறம் வந்து இஞ்சி வந்து இடிச்சு வச்ச இஞ்சியை போடுறேன்.
கொஞ்சோண்டு ஜீரகத்தை போடுறேன். ஜீரகம் நல்லதுங்குவாங்க, அதனால ஜீரகத்தை. இது கரம் மசாலா போட்டு வேற ஸ்டைலில் பண்ணலாம். இது அவங்க வந்து கொஞ்சம் குழந்தை உள்ள கன்சீவாக இருக்கவங்க சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கரம் மசாலா பிடிக்காது. அதனால கொஞ்சம் ஜீரகம் மட்டும் நல்லாயிருக்கும். ஜீரகம் ரொம்ப நல்லது சொல்லுவாங்க, அதனால ஜீரகத்தை போடுறேன். ஓகேங்களா? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ரெண்டு இந்த தக்காளி வந்து அப்படியே கட் பண்ணி போடணும். ஏன்னா ஃபுல்லாக பாயிலிங் தானே போகுது, அதனால தக்காளியை அப்படியே போடுறேன். தக்காளியை ஃபுல் பாயிலிங் ஆகுறது, அதனால் தக்காளியை போடணும். ஓகே, இப்போ ஸ்லோ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இது இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். மறக்காம கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும், சரிங்களா? மஞ்சத்தூள் ரொம்ப நல்லது, அதனால கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க. அப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அப்படியே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இது அப்படியே வச்சு ஒரு ஒரு ஃபுல் ஃபயர் வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு நான் அஞ்சு விசில் வர மாதிரி நல்லா மேஸ் ஆகணும். அந்த சா அந்த தண்டுலேருந்து இதுலேருந்து அஞ்சு விசில் ஆகட்டும். அஞ்சு விசில் ஆனோன்னா ஆஃப் பண்ணிட்டு அந்த ஸ்டீம் போகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு விசில் ஆகட்டும். ஓகே, இப்போ குண்டு வச்சுட்டேன். இப்போ அஞ்சு விசில் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ என்னன்னா மூணு விசில் முடிஞ்சிருக்குது. இப்போ நாலாவது விசிலுக்காக வெயிட்டிங். ஒரு அஞ்சு விசில் ஆகட்டும். ஒரு அஞ்சு விசில் கூட போடலாம். அஞ்சு விசில் ஆகி அப்படியே இறக்கி வச்சிருங்க. தம்மு அந்த தம்முலேயே ஆகட்டும். அடிச்சிருச்சு. அந்த தம்முலேயே அப்படியே இருக்கட்டும், உள்ளே இருக்கட்டும். நல்லா இது வந்து எப்படின்னா ஆயில் போடாமல் வெறும் வெங்காயம், தக்காளி, அந்த ஜீரகம் மட்டும் ஒன்லி ஒன்லி மசாலா, அந்த சீட்ஸ் வந்து ஒன்லி ஜீரகம் மட்டும். அந்த அளவுக்கு அஞ்சு விசில் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே என்ன பண்ணால் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம அப்படியே இது பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, நான் ஆஃப் பண்ணிட்டேன். எப்படின்னா இதை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இது அப்படியே, ஏன்னா உடனே குக்கர் விசில் உடனே எடுத்துடாதீங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்டீம் இருக்கட்டும். அந்த ஸ்டீம் அடைங்கிற வரையும் அப்படியே இருக்கட்டும். முருங்கைக்காய் சூப் வந்து ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதாவது முருங்கைக்காய் சூப்பு போட்டு நாம் வந்து இந்த கன்சீவாக இருக்கிறவங்க, சும்மா இருக்கும் முருங்கைக்கீரை எல்லா சைடுமே கிடைக்கும். ரொம்ப சீப் அண்ட் சீப் அண்ட் ரேட்டில் தான் கிடைக்கும். அப்படி முருங்கைக்கீரை வீட்டில் வச்சுருப்பாங்க. முடிஞ்ச வரையும் முருங்கைக்கீரை சூப்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது.
ஓகே நேயர்களே, ஓகே நேயர்களே, இப்போ என்ன பண்ணால் டக்குன்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா, எங்கள் வீட்டில் ஒரு ஒரு நாலஞ்சு வெண்டைக்காய் இருந்துச்சு, நாட்டு வெண்டைக்காய் இருந்துச்சு. அதை வச்சு உங்களுக்கு ஒரு ஃப்ரை பண்ணலான்னு எப்படி பண்ணலான்னு இருந்துச்சு. அந்த ஸ்டீம் வந்து கொஞ்சம் போர் அடிக்கும், அதனால அந்த ஸ்டீம் அடங்குற வரையும் இடையில வந்து ஒரு சீப் குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு, ஒரு வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கலான்ட்டு நான் இதுக்கு அந்த ஒரு நாட்டு வெண்டைக்காய் இப்போ பாருங்க, முத்தல் மாதிரியே இருக்கும். நாட்டு வெண்டைக்காய் நல்லா பெருசாக இருக்கும். நாட்டு வெண்டைக்காய் இது, ஓகேங்களா? அதுக்கு தேவையானது நாட்டு வெண்டைக்காய் நாலு அஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து பஜ்ஜி மிக்சர், கடையில் என்ன கேட்டால் பஜ்ஜி மிக்சர் இருக்கும். ஏன்னா கடலை மாவு போட்டு அரிசி மாவு போட்டு பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்காங்க வெள்ளத்தரிசிங்க வந்து அது போட்டு இது போட்டோம்னா ஒரே இதை குயிக்காக பண்ணுறதுக்காக பக்ஸி பக்ஸி மிக்சர் இருந்துச்சுன்னா இப்படி வாங்கிக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு கப்பு கொஞ்சோண்டு வாங்கிட்டேன், ஒரு அரை கையும் வாங்கிட்டேன். அது அப்புறம் தேவையான அளவு உப்பு. அப்புறம் வந்து இது வந்து சிக்கன் மசாலா தூள் கொஞ்சம் எடுத்துட்டேன். இது வெண்டைக்காய் வந்து எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணோம், வெண்டைக்காவை போட்டேன். வெண்டைக்காவை வந்து இந்த இதில் கட் பண்ணியிருக்கேன், இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த நாட்டு டங்காவை இந்த இதாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நான் வந்து அந்த சிக்கன் மசாலா தூள், கொஞ்சம் உப்பு, அந்த பஜ்ஜி மிக்சர் இருக்கும்ல, அது போட்டு எல்லாத்தையும் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். பார்த்துங்க, தண்ணி வந்து அப்புறம் போட்டுக்கலாம், சரிங்களா? ரொம்ப சொத சொதன்னு ஆயிடக்கூடாது, அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி தெளித்து தெளித்து இது போட்டுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு சூப் போட்ட கேப்பில் சரி இன்னொரு டிப்ஸ் ஸ்டார்டர் மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணேன். நாலு ஒரு அஞ்சு வெண்டைக்காய் வீட்டில் கிடந்துச்சு. டக்குன்னு ஒரு ஐடியா, சரி ஒரு ஒரே ஒரே இதில் அப்டேட் பண்ணும்போது ரெண்டு தான் அப்படியே ரெண்டு இதாக டிஷ்ஷாக போட்டுக்குவோம், அப்படியே பார்ப்பீங்கன்னு சொல்கிறதுக்கு தான், சரிங்களா? இந்த இந்த இதில் பதத்தில் பண்ணால் போதும். இது லைட்டாக தெளித்து பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணோம், ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படி இது பற்ற வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக மட்டும் தண்ணி இப்படி தெளிச்சுவோம், சரிங்களா? லைட்டாக மட்டும் தண்ணி இப்படி தெளிச்சுவோம். இந்த இதில் இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி எனக்கு சொத சொத ஒழுங்காக வராது. அதனால் இந்த இதில் போட்டு இப்படி போட்டு நல்லா ஊற்றி, ஓகேங்களா? ஓகே, இப்போ அந்த இது ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு, நல்லா ப்ரௌனிஸ் ஆகிருக்குது. இதை அப்படியே எடுப்போம், ஓகேவா? நல்லா ப்ரௌனிஸ் ஆகிருக்குது. இதை எடுத்து அப்படியே ஸ்ட்ரைனரில் போடுவோம். நல்லா முறு முறுன்னு சவுண்டு வருது பார்த்தீங்களா? ரெடி ஆயிடுச்சு. ஓகே, அது அப்படியே ஸ்ட்ரைனரில் போட்டேன். இருங்க பார்க்கலாம். உங்களுக்கு அப்படியே ஒரு கருவேப்பிலை வந்து கார்னிஷில் என்ன பண்ணோம், ஒரு கருவேப்பிலை போட்டு அப்படியே எடுப்போம். ஓகே, இது ஒரு கார்னிஷ் போட்டு எடுத்துருவோம். அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன்.
ஒரு கார்னிஷ் பண்ணிட்டோம். இப்போ வந்து அப்படியே சூப்பு ஸ்ட்ரெயின் பண்ணுறேன். என்ன பார்ப்போம். இப்போ நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி இது மாதிரி ஸ்ட்ரெயினரில் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க நல்லா சக்கையாக இருக்குது பாருங்கள். நல்லா சக்கையாக இதாகிடுச்சு. நல்லா முருங்கைக்காவும் அந்த முருங்கைக்காய் சதை எல்லாத்தையும் நல்லா அந்த ரிஸ்கில் வந்து பெண்ட் பண்ணனால நல்லா அதுலேயே முருங்கை சூப்லேயே போயிடுச்சு. பார்ப்போம். ஓகே, இப்போ முருங்கைக்காய் சூப்பு ஸ்ட்ரெயின் பண்ணி அப்படியே வச்சுட்டேன் பாருங்கள், அழகாக இருக்கா? அப்புறம் வந்து இது கிறிஸ்பி இது வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு பாருங்க, நல்லா மொறுமொறுப்பான இது வெண்டைக்காய் ரெடி. பாருங்க, சாப்பிட்டு பார்க்குறேன். சவுண்டு இருக்குதா? ம், மொறுமொறுப்பான இது ரெடி, நல்லாயிருக்கு. இப்போ என்ன பண்ணோம், சூப்பையும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? நான் வேறு யார்கிட்டயும் கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் கொடுக்கலான்னு பார்த்தேன். கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க. சரியா? சரி வாங்க, சாப்பிட்டு பாருங்க. வாங்க, ஒய்ஃப் வந்துட்டாங்க, சாப்பிட்டு பார்க்கறதுட்டு உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். வாங்க ப்ளீஸ். அவங்க சொல்லிட்டு ஓடிட்டாங்க. சரி, ஓகேங்களா?